சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் டேட்டிங் ஆப்ஸ் மூலம் பாலியல் கூட்டாளிகளை மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையடித்த ஆண் கைது. லூசன் கண்டோனில் மகனால் கத்தியால் தாக்கப்பட்ட பெண், இருபத்தி ஏழு வயது சந்தேக நபர் கைது. லவுசானில் நிரம்பி வழியும் குப்பைகள், நகராட்சி எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. சுவிஸ் போஸ்டின் புதுமையான திட்டம், பார்சல் டெலிவரிக்கு புதிய ரோபோக்கள். சாபௌசன் மக்கள் ஆன்லைன் மோசடியால் பாதிப்பு, இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் பிராங்க் கொள்ளை. ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுவிட்சர்லாந்து ஒரு மில்லியன் பிராங்க் உதவி.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச்சில் முப்பத்தி ஏழு வயது ஆண் ஒருவர் டேட்டிங் ஆப்ஸ்களை பயன்படுத்தி பாலியல் கூட்டாளிகளை கண்டுபிடித்து அவர்களை மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஆன்லைன் டேட்டிங் சேவைகளின் பாதுகாப்பு குறித்து பெரும் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளி டேட்டிங் ஆப்ஸ்களை பயன்படுத்தி தனது பாதிக்கப்பட்டவர்களை தேர்ந்தெடுத்துள்ளார். அவர்களின் அபார்ட்மெண்ட்டுக்கு சென்ற பின்னர் மயக்க மருந்தை பயன்படுத்தி அவர்களை மயக்க நிலைக்கு கொண்டு சென்றுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் மயக்கத்தில் இருந்தபோது அவர்களின் முகத்தை பயன்படுத்தி மொபைல் போன்களை அன்லாக் செய்து அவர்களின் வங்கிக் கணக்குகளை சூறையாடியுள்ளார். பெரும்பாலும் ட்வின்ட் போன்ற மொபைல் பண பரிமாற்ற சேவைகளை பயன்படுத்தி பணத்தை தனது கணக்குக்கு மாற்றியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து வாட்ச்கள், நகைகள் உள்ளிட்ட மதிப்புமிக்க பொருட்களையும் திருடியுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் அவர் சுமார் ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குக்கு மேல் கொள்ளையடித்ததாக கருதப்படுகிறது. இந்த குற்றங்களை அவர் ஒப்புக்கொண்டதை அடுத்து நீதிமன்றம் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த வழக்கு ஆன்லைன் டேட்டிங் தளங்களில் உள்ள பாதுகாப்பு இடைவெளிகளை வெளிப்படுத்தியுள்ளது.
காவல்துறையினர் டேட்டிங் ஆப்ஸ்களை பயன்படுத்துபவர்கள் அறிமுகமில்லாத நபர்களோடு சந்திப்பதற்கு முன்னெச்சரிக்கையோடு இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அத்தோடு இதுபோன்ற குற்றங்களை தடுப்பதற்கு டேட்டிங் தளங்கள் பயனர்களின் அடையாள சரிபார்ப்பு முறைகளை வலுப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சூரிச் காவல்துறை இந்த வழக்கு தொடர்பாக மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கு உள்ளூர் அமைப்புகள் தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் நான்கு நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக சுவிட்சர்லாந்து ஒரு மில்லியன் பிராங்க் நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த அறிவிப்பை சுவிஸ் வெளியுறவுத்துறை செப்டம்பர் நான்காம் தேதி வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் தற்போதைய கணக்குப்படி ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் பாகிஸ்தான் எல்லைக்கருகே அமைந்துள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகள் புவியியல் ரீதியாக அணுகுவது மிகவும் சிரமமாக உள்ளதாக சுவிஸ் வெளியுறவுத்துறையின் அறிக்கை தெரிவிக்கிறது. இதனால் மீட்பு பணி மற்றும் நிவாரணப் பணிகள் சிக்கலாக உள்ளன. ஒதுக்கப்பட்ட ஒரு மில்லியன் பிராங்க் நிதியில் எட்டு லட்சம் பிராங்க் ஐக்கிய நாடுகளின் மகளிர் அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர் ஆணையம் ஆகியவற்றுக்கு வழங்கப்படும். இந்த இரு அமைப்புகளும் ஏற்கனவே இப்பகுதியில் செயல்பட்டு வருகின்றன மற்றும் சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு இயக்குநரகத்தின் ஆதரவையும் பெற்றுள்ளன. இந்த உதவி நடவடிக்கைகளில் பேரழிவில் தப்பிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும். மேலும் சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு இயக்குநரகத்தின் ஆதரவோடு குளிர்கால நிலைமைகளுக்கு ஏற்ற முன்னூறு குடும்ப கூடாரங்கள் மற்றும் பத்து பல்நோக்கு பெரிய கூடாரங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பப்படும். இது தவிர ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான உதவி மையத்தின் துபாய் தளத்திலிருந்து இருபது டன் அவசர உதவி பொருட்கள் ஆப்கான் செம்புரை அமைப்புக்கு விநியோகிக்கப்படும். இந்த பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்கு செம்புரை அமைப்பு பொறுப்பேற்கும். இந்த நிலநடுக்கம் ஆப்கானிஸ்தானில் ஏற்படுத்திய பேரழிவு அந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் இந்த உதவி அவசர மனிதாபிமான தேவைகளை பூர்த்தி செய்யவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சர்வதேச சமூகத்தின் ஒத்துழைப்போடு ஆப்கானிஸ்தானில் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. கடந்த மூன்று நாட்களில் சப்ஹவுசன் கண்டோனைச் சேர்ந்த நான்கு பேர் ஆன்லைன் மோசடிக்கு பலியாகியுள்ளதாக சப்ஹவுசன் காவல்துறைக்கு நான்கு புகார்கள் பதிவாகியுள்ளன. இந்த மோசடிகளில் மொத்தம் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் சுவிஸ் பிராங்குக்கு மேல் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகளை தொடங்கியுள்ள காவல்துறை ரிமோட் டெஸ்க்டாப் மென்பொருளை பயன்படுத்துவதில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. சப்ஹவுசன் காவல்துறையின் ஆரம்ப விசாரணைகளின்படி மோசடி செய்பவர்கள் ரிமோட் டெஸ்க்டாப் மென்பொருளை பயன்படுத்தி கணினிகள் மற்றும் மொபைல் சாதனங்களை தொலைவிலிருந்து கட்டுப்படுத்தி அவற்றின் முக்கிய தகவல்களை அணுகியுள்ளனர். இந்த மோசடியில் குற்றவாளிகள் தங்களை வங்கி ஊழியர்கள் அல்லது தொழில்நுட்ப ஆதரவு ஊழியர்கள் என கூறி தொலைபேசி மூலம் பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொள்கின்றனர். பின்னர் எனிடெஸ்க் போன்ற ரிமோட் அணுகல் மென்பொருளை நிறுவுமாறு அவர்களை வலியுறுத்துகின்றனர். இந்த மென்பொருள் மூலம் மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் கணினிகளுக்கு நேரடியாக அணுகலை பெற்று கடவுச்சொற்கள், வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை திருடுகின்றனர். இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர்கள் பெரும் நிதி இழப்பை சந்திக்கின்றனர். இந்த மோசடி முறை குறித்து சப்ஹவுசன் காவல்துறை கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அறியப்படாத நபர்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளை நம்ப வேண்டாம் என்றும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் கணினியை அணுக அனுமதிக்க கூடாது எனவும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் குறிப்பிட்டுள்ளது. வங்கி அல்லது தொழில்நுட்ப ஆதரவு ஊழியர்கள் என அறிமுகப்படுத்தும் நபர்களின் அழைப்புகளை சந்தேகத்துடன் அணுகவும், எனிடெஸ்க், டீம் வியூவர் போன்ற மென்பொருளை நிறுவுமாறு கேட்டால் உடனடியாக அழைப்பை முடித்துவிடவும், வங்கி கணக்கு விவரங்கள், கடவுச்சொற்கள் அல்லது பிற முக்கிய தகவல்களை எந்த ஒரு அறியப்படாத நபரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் எனவும், மோசடி சம்பவம் குறித்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உடனடியாக உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சப்ஹவுசன் காவல்துறை இந்த மோசடி சம்பவங்கள் தொடர்பாக விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. மோசடி செய்பவர்களை கண்டறிந்து இதுபோன்ற குற்றங்களை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க காவல்துறை உறுதி பூண்டுள்ளது. மேலும் இதுபோன்ற மோசடிகளை தடுக்கவும் பொதுமக்களை விழிப்புணர்வு செய்யவும் தொடர்ந்து பிரச்சாரங்கள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இதுபோன்ற ஆன்லைன் மோசடிகளுக்கு எதிராக எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக ஜாப்ஹவுசன் காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் பட்டம் பெற்று பத்து ஆண்டுகளாகியும் தொடர்ந்து பணி தொடர்பில் பயிற்சிகள் எடுத்துக்கொண்டே வருவது அதிக ஊதியம் பெற உதவும் என்கிறது ஆய்வொன்று. இதுகுறித்து சுவிஸ் புள்ளியியல் அலுவலகம் மேற்கொண்ட ஆய்வொன்றின் முடிவுகள் பட்டம் பெற்று பத்து ஆண்டுகளாகியும் தொடர்ந்து பணி தொடர்பில் பயிற்சிகள் எடுத்துக்கொண்டே வருபவர்கள் பயிற்சிகள் எடுக்காமல் இருப்பவர்களை விட நானூறு முதல் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்குகள் அதிகம் சம்பாதிப்பதாக தெரிவிக்கின்றன. இந்த விடயம் ஒருவர் என்ன கல்வி கற்றிருக்கிறார் என்பதையும் சார்ந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. அதாவது ஒருவர் கற்றது வெறும் பட்ட படிப்பா அல்லது தொழில்துறை பட்டய படிப்பா அல்லது அதிலும் உயர்மட்ட தொழில்துறை பயிற்சி பெற்றவர்களா என்பதை பொறுத்தும் அவர்கள் தொடர்ந்து பயிற்சிகள் பெறுகிறார்கள் என்பதை பொறுத்தும் இந்த ஊதிய உயர்வு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. போர்ச்சுகலின் லிஸ்பன் நகரில் புதன்கிழமை நடந்த பியூனிகுலர் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குவார் என சுவிஸ் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் மொத்தம் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். லிஸ்பனில் உள்ள சுவிஸ் தூதரகம் பாதிக்கப்பட்ட பெண்ணோடு தொடர்பில் உள்ளதாகவும் அவருக்கு தூதரக பாதுகாப்பு உதவிகளை வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட தரவு மற்றும் தனிநபர் பாதுகாப்பு காரணங்களால் மேலும் விவரங்களை வெளியிட முடியாது என பேர்னிலிருந்து சுவிஸ் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சுவிஸ் கூட்டமைப்பின் தலைவர் கரின் கெல்லர் சட்டர் செப்டம்பர் நான்காம் தேதி அன்று எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு சுவிட்சர்லாந்து மனதார ஆதரவு தெரிவிக்கிறது. போர்ச்சுகல் மக்களுக்கு எங்களது முழு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். லிஸ்பன் நகராட்சியின் பாதுகாப்பு சேவை இயக்குநர் மார்கரிடோ காஸ்ட்ரோ மார்டினஸ் வியாழக்கிழமை காலை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் விபத்தில் காயமடைந்தவர்களின் நிலை குறித்து புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை வழங்கினார். இருபத்தி மூன்று பேர் ஐந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் இருவர் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வயது இருபத்தி நான்கு முதல் அறுபத்து ஐந்து வரை உள்ள பெண்கள் எனவும் இவர்களில் விதிவிலக்காக மூன்று வயது குழந்தை ஒருவரும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு உதவும் சாண்டா காசா டா மிசரிகார்டியா என்ற தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த இரு ஊழியர்களும் அடங்குவர். எங்கள் நிறுவனத்தை நேரடியாக தாக்கிய ஒரு பேரழிவு இது என அந்த அமைப்பு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளது. இந்த விபத்து லிஸ்பனில் பொது போக்குவரத்து பயன்பாட்டில் பாதுகாப்பு குறித்த விவாதங்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. சுவிஸ் தூதரகம் பாதிக்கப்பட்டவருக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதோடு உள்ளூர் அதிகாரிகளோடு இணைந்து இந்த சம்பவம் குறித்து மேலும் தகவல்களை சேகரித்து வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
September மூன்றாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சற்று பின்னர் ஜெனீவாவில் உள்ள ரூட் டு நான் டி ஆவ்ரில் மற்றும் ரூட் டி வெர்னியர் சந்திப்பில் ஒரு பயங்கர மோட்டார் சைக்கிள் விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் பிறந்த இரு இளம் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் மோதியுள்ளனர். விபத்தின் தாக்கம் மிக கடுமையாக இருந்துள்ளது. இதில் இரு மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளும் தரையில் வீசப்பட்டனர். இரண்டாயிரத்தி எட்டில் பிறந்த பதினேழு வயது இளைஞர் மீட்புக் குழுவினரின் உயிர்காக்கும் முயற்சிகள் இருந்த போதிலும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தில் பிறந்த இருபது வயது மற்றொரு மோட்டார் சைக்கிள் ஓட்டி உயிருக்கு ஆபத்தான நிலையில் கடுமையான காயங்களோடு அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஜெனீவா காவல்துறையின் போக்குவரத்து மற்றும் விபத்து பிரிவு பொது வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த மோதலின் சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்காக விசாரணையை தொடங்கியுள்ளது. விபத்து நடந்த இடத்தில் சாலை மூடப்பட்டு விசாரணை மற்றும் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜெனீவா சாலைகளில் இது ஐந்தாவது உயிரிழப்பு சம்பவமாக பதிவாகியுள்ளது. இந்த துயர சம்பவம் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. காவல்துறை இந்த விபத்து குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தில் உள்ள ரெகன்ஸ்டாப் பகுதியில் சுவிஸ் போஸ்ட் புதுமையான நான்கு கால் டெலிவரி ரோபோக்களை சோதனை செய்ய தொடங்கியுள்ளது. இந்த பரிசோதனை திட்டத்தில் ஒரு ரோபோ பார்சல் டெலிவரி ஊழியரோடு இணைந்து மிக்ரோஸ் ஆன்லைன் உள்ளிட்ட பல்வேறு பார்சல்களையும் கனமான பெட்டிகளையும் சுமந்து செல்கிறது. இந்த சோதனையின் முக்கிய நோக்கம் இந்த ரோபோக்கள் நிஜ உலக பணிகளை எவ்வளவு திறமையாக கையாள முடியும் என்பதை ஆராய்வதாகும். படிக்கட்டுகளில் ஏறுதல், டெலிவரி வாகனத்தில் ஏறுவதும் இறங்குவதும், சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் பயணித்தல் மற்றும் பொருட்களை சேதப்படுத்தாமல் பாதுகாப்பாக கொண்டு செல்வது போன்றவற்றை இந்த ரோபோக்கள் எவ்வாறு நிர்வகிக்கின்றன என்பது ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த நான்கு கால் ரோபோக்கள் சூரிச்சில் உள்ள இ டி எச் சூரிச்சால் உருவாக்கப்பட்டவை. இந்த சோதனை திட்டம் ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கியுள்ளது மற்றும் செப்டம்பர் நடுப்பகுதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொழில்நுட்பம் மேம்பட்டாலும் பார்சல் டெலிவரி செயல்பாட்டில் மனிதர்களின் பங்கு இன்றியமையாதது என சுவிஸ் போஸ்ட் வலியுறுத்தியுள்ளது. இந்த ரோபோக்கள் டெலிவரி ஊழியர்களுக்கு ஆதரவாக செயல்பட வடிவமைக்கப்பட்டவை, அவர்களை மாற்றுவதற்கு அல்ல என சுவிஸ் போஸ்ட் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த பரிசோதனை எதிர்காலத்தில் டெலிவரி செயல்முறைகளை மேம்படுத்துவதற்கு முக்கியமான தரவுகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தொழில்நுட்பம் வெற்றிகரமாக செயல்பட்டால் இது சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பிற பகுதிகளில் பயன்படுத்தப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதுமையான முயற்சி சுவிஸ் அஞ்சல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பார்சல் டெலிவரி சேவைகளை மேலும் திறமையாகவும் நவீனமாகவும் மாற்றுவதற்கு முன்னோடியாக உள்ளது. இந்த சோதனையின் முடிவுகள் எதிர்கால டெலிவரி முறைகளை மறுவரையறை செய்யும் ஒரு முக்கிய படியாக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் லவுசான் நகரம் குப்பைகளால் நிரம்பி வழிகிறது. ஆண்டுதோறும் சுமார் ஆயிரத்து இருநூறு டன் கழிவுகள் நகரின் தெருக்கள் மற்றும் பூங்காக்களை அசுத்தப்படுத்துகின்றன. டேக்அவே உணவுப் பொதிகள் மற்றும் சிகரெட் துண்டுகள் இதில் மிகப்பெரிய பங்கினை வகிக்கின்றன. அதே நேரம் பபிள்கம், விளம்பர துண்டு பிரசுரங்கள் ஆகியவையும் நகரத்தின் தோற்றத்தை மேலும் நாசமாக்குகின்றன. இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு லவுசான் நகராட்சி ஆண்டுதோறும் பதினொன்று தசம் மூன்று மில்லியன் சுவிஸ் பிராங்கை செலவிடுகிறது. மேலும் ஆயிரக்கணக்கான மணி நேர உழைப்பு இதற்காக செலவாகிறது. இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள லவுசான் நகரம் ஒரு புதிய விழிப்புணர்வு பிரசாரத்தை தொடங்கியுள்ளது. உங்கள் குப்பையால் உங்களை அசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள், குப்பை தொட்டியில் போடுங்கள் என்று வலியுறுத்தும் வாசகங்களோடு கூடிய சுவரொட்டிகள் நகரெங்கும் வைக்கப்பட்டுள்ளன. வரவிருக்கும் செப்டம்பர் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய திகதிகளில் பிளேஸ் செயின்ட் பிரான்சுவா பகுதியில் ஒரு வேடிக்கையான விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இதில் பொதுமக்கள் இந்த பிரசாரத்தில் ஈடுபடுத்தப்படுவர். மேலும் நகரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குப்பை தொட்டிகள் இதில் சூரிய சக்தியால் இயங்கும் சோலார் பவர் கம்பேக்டர்ஸ் அடங்கும். இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்த அவை தயாராக உள்ளன. இந்த பிரசாரம் பொதுமக்களிடையே சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வை ஏற்படுத்துவதையும் குப்பைகளை சரியான முறையில் அகற்றுவதற்கு ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. நகரத்தை சுத்தமாக வைப்பது நம் அனைவரின் பொறுப்பு என லவுசான் நகராட்சி அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த முயற்சி வெற்றி பெற்றால் லவுசானின் தெருக்கள் மற்றும் பூங்காக்கள் மீண்டும் தூய்மையான தோற்றத்தை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் மூன்றாம் திகதி புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணிக்கு சற்று பின்னர் சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் உள்ள புக்ஸில் சுரஸ்டாசே பகுதியில் ஒரு பெட்ரோல் நிலையத்துக்கு அருகே ஒரு கார் திட்டமிட்டு முப்பத்து ஐந்து வயது நபரை மோதியதில் அவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து குற்றவாளிகள் தப்பியோடி முயற்சித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினரால் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்ட் காலன் கண்டோனல் வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவத்தை திட்டமிட்ட கொலை முயற்சி என வகைப்படுத்தி குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆரம்ப விசாரணைகளின்படி இரு இத்தாலியர்கள் தங்கள் காரை சுரஸ்டாசேயில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் நிறுத்தி காத்திருந்துள்ளனர். முப்பத்து ஐந்து வயது இத்தாலியர் ஒருவர் பெட்ரோல் நிலையத்தின் கடைக்குள் செல்ல முயன்ற போது அந்த கார் திடீரென வேகமாக அவரை நோக்கி வந்து மோதியுள்ளது. இதில் அவர் முன்பக்கமாக தாக்கப்பட்டு கடுமையான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது காயங்களின் தன்மை இன்னும் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. விபத்தை ஏற்படுத்திய கார் பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யாமல் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளது. இந்த விபத்தில் கார் மற்றும் பெட்ரோல் நிலைய கடையின் நுழைவாயில் பகுதியில் ஆயிரக்கணக்கான பிராங்க் மதிப்பிலான பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளது. மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு சென்றனர். காவல்துறையின் உடனடி தேடுதல் நடவடிக்கையை தொடர்ந்து தப்பியோடிய காரை கண்டறிந்து நிறுத்தப்பட்டது. இதில் நாற்பத்தி மூன்று வயது இத்தாலியர் ஒருவர் மற்றும் முப்பத்து ஆறு வயது இத்தாலியர் ஒருவராக இருவர் கைது செய்யப்பட்டனர். சென்ட் காலன் கண்டோனல் வழக்கறிஞர் அலுவலகம் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் பல்வேறு நிபுணத்துவ பிரிவுகளோடு இணைந்து இந்த சம்பவத்தின் பின்னணி மற்றும் சரியான நிகழ்வு சூழ்நிலைகளை ஆராய்ந்து வருகிறது. இந்த தாக்குதலின் உந்துதல் மற்றும் காரணங்களை அறிய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த சம்பவம் புக்ஸில் உள்ள பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இந்த விபத்து குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது.
செப்டம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சற்று பின்னர் சுவிட்சர்லாந்தின் லூசன் கண்டோனில் உள்ள சீடல் பகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரு பெண் தனது மகனால் கத்தியால் தாக்கப்பட்டு கடுமையான காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் சந்தேக நபராக கருதப்படும் இருபத்தி ஏழு வயது இளைஞர் சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக கைது செய்யப்பட்டார். லூசன் காவல்துறைக்கு அதிகாலை அழைப்பு வந்ததை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் தனது வீட்டில் தனது மகனோடு ஏற்பட்ட மோதலின் போது கடுமையான வெட்டு மற்றும் குத்து காயங்களை பெற்றுள்ளார். நூற்று நாற்பத்தி நான்கு அவசர மருத்துவ சேவை குழுவினர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபரான இருபத்தி ஏழு வயது மகன் தாக்குதலுக்கு பயன்படுத்திய கத்தியோடு தப்பியோட முயன்றார். இருப்பினும் காவல்துறையின் உடனடி தேடுதல் நடவடிக்கையில் சேவை நாய் லைகோ உதவியோடு அவர் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்த நாயின் உதவியால் சம்பவ இடத்துக்கு அருகே சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார். எம் என் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவத்தை விசாரித்து வருகிறது. தாக்குதலின் சரியான நிகழ்வு சூழ்நிலைகள் மற்றும் உந்துதல் குறித்து விரிவான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தாக்குதல் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட மோதலால் நிகழ்ந்ததா அல்லது வேறு காரணங்கள் உள்ளனவா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சம்பவம் சீடல் பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இந்த தாக்குதல் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இதுபோன்ற வன்முறை சம்பவங்களை தடுப்பதற்கு சமூக விழிப்புணர்வு அவசியம் என அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வை.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.